Comment பண்ணுங்க. இவ்ளோ நேரம் live போடுறதுக்கு சிஸ், இவ்ளோ நேரம் live போடுறது. அப்படி எப்படின்னு நகர்த்தி போட்டாலாவது வியூவர்ஸ் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பாக்குறேன். கார்த்திகா அக்கா நல்லது பேசுங்க. ஓகே சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அக்கா இவ்ளோ நேரம் live போடுறதுக்கு? உள்ள போய் ஏதாச்சும் நோண்டி பார்த்தா செட்டிங்ஸ்ல ஏதாவது மாத்துறதுக்கு இருக்கா என்னன்ட்டு பார்த்தேன். வேற ஒண்ணும் இல்ல. குமார் அதுக்கு டிவி பார்க்காதீங்க. கரெக்ட். அது நெகட்டிவ் கமெண்ட்ட நெகட்டிவா பேசி என்ன கிடைக்க போது? என்ன இருக்குதுன்னு தெரியல. மறுபடியும் அப்கமிங் போட்டு <laughs> ஏதோ ஒண்ணு கிளிக் பண்ண அப்கமிங் வந்துருச்சுதா. அது திரும்ப டெலீட்டும் பண்ண முடியல. சரி பார்ப்போம் என்னன்னு. live முடிச்சுட்டு தான் பார்க்கணும்.
நல்லது மட்டும் பேசுங்க. நல்லதே பேசுங்க. கண்டிப்பா. ஆ பிபிகே ஹாய் வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க பிபிகே? நலமா? ஸோ live ல இருக்க உறவுகள் எல்லாரும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனல் பேரு KG Alaparaigal. Channel subscribe பண்ணாத உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாரும் எங்க இருக்கீங்க, எங்க இருந்து live பார்க்குறீங்க, சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. சிஸ்டர் என் பேரை சொல்லுங்க. அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? பேரை மறந்துட்டேனா? மறக்கல, ஞாபகம் இருக்கு. ஷாலு, ஷாலு தானே? நம்ம ஷாலு சிஸ்டர் தானே இல்லையா? ஷாலினி தானே? கரெக்டா? KG Alaparaigal live is on. வாங்க பேசலாம். அந்த டாபிக்ல வந்துச்சா? ஆமா சிஸ்டர், கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?